இந்திய ஜனநாயகத்தின் ஒரு மகத்தான விழுமியம் நீங்கள். எனவே எப்பொழுதுமே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி பத்திரிகைக்கும் ஊடகங்களுக்கும் பெருத்த முன்னுரிமையை மரியாதையை செய்கிறது. நீங்கள் இல்லை என்றால் ஜ கருத்தியல் ஜனநாயகம் வளராது. எனவே அந்த வகையில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த டிட்வா புயல் இப்போது வடக்கு நோக்கி நகர்வதாக சொல்லப்படுகிறது. கடும் மழை, புயல் வீசக்கூடும். தமிழக அரசாங்கம் எல்லா வகையிலும் தயார் நிலையில் இருப்பதாக தமிழக முதல்வர் அறிவித்திருப்பது சிறப்புக்குரியது. எங்கள் கட்சியும் மாநில குழுவின் சார்பிலும் தேசிய குழுவின் சார்பிலும் நாங்கள் வேண்டுகோள் விடுத்திருக்கிறோம். எங்கள் கட்சி வேண்டுகோள் விடுத்திருக்கிறது. அவ்வாறு புயல், வெள்ளம், மழை பாதிப்பில் ஏழைகள், எளியவர்கள் பாதிக்கப்படுகிற போது நாம் பார்வையாளராக இருந்துவிடக்கூடாது. இளம் பருவம் உள்ள தோழர்கள் களப்பணியில் ஈடுபட வேண்டும், அரசோடு ஒத்துழைக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அதேபோன்று புதுக்கோட்டை மாவட்டத்தில் காவிரி குண்டாறு இணைப்பு திட்டத்தை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்று எங்கள் கட்சியினுடைய மாவட்ட குழு பல்வேறு போராட்டங்களை நடத்தியிருக்கிறது. அதை நாங்கள் நினைவூட்டுகிறோம். ஒன்றிய அரசும் இதற்கு உரிய நிதியை வழங்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். அதேபோன்று ஏழை எளிய மக்கள் வீடு கட்டி குடியிருப்போம், அவர்களுக்கான வகை மாற்றம் செய்து உடனடியாக பட்டா வழங்க வேண்டும் என்று புதுக்கோட்டையில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி பலமுறை இயக்கங்களை நடத்தியிருக்கிறது. அதையும் நினைவூட்டி அந்த எளிய மக்களுக்கு உரிய வழிவகை செய்ய வேண்டும் என்று கட்சியின் மாநில குழுவின் சார்பில் நான் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன். அதேபோன்று அபாயகர அபாயகரமான தொழில்களில் பெண்களை ஈடுபடுத்தும் வரைவு சட்ட திருத்தத்தை திரும்ப பெற வலியுறுத்தி இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் உழைக்கும் பெண்கள் போராடுகிறார்கள். அவர்களோடு நாங்கள் ஒருமைப்பாட்டை தெரிவிக்கிறோம். தமிழக அரசு பல நல்ல திட்டங்களை தமிழ பெண்களுக்காக கொண்டு வந்திருக்கிறது. குறிப்பாக புற்றுநோய் பாதித்தால் அந்த பெண்களுக்கு இல்லம் தேடி சென்று மருத்துவம் அளிக்கிற நல்ல திட்டங்களை தமிழக அரசு கொண்டு வந்திருக்கிறது. அதுபோல் அதே பார்வை இந்த அபாயகரமான தொழில்களில் பெண்களை ஈடுபடுத்துகிற அந்த வரைவு சட்டத்திலும் செலுத்தி இந்த உழைக்கும் மக்கள், உழைக்கும் பெண்களின் கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என்று நான் தமிழக அரசை வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன் கேட்டுக்கொள்கிறோம். அதே போன்று தூய்மை பணியாளர் கோரிக்கைகளை அரசு நிறைவேற்ற வேண்டும், போராடுகிறவர்களை அழைத்து உரையாடல் செய்ய வேண்டும் என்று நான் தமிழக அரசாங்கத்தை கேட்டுக்கொள்கிறேன் கேட்டுக்கொள்கிறோம். உணவுத்துறையில் தமிழ்நாடு சிறந்து விளங்குகிறது. அது உள்ளூர் உணவுத்துறையில் தமிழ்நாடு மிகச் சிறப்பாகவே இருக்கிறது. நமது பொருளாதாரத்தில் மக்களின் தேவைகளில் பெரும் பங்கையாற்றுவது சிறு தொழில்தான், மரபு தொழில், குலத்தொழில்தான். மரபு தொழில், சிறு தொழில் மிக எளிய தொழில்தான்.
இந்த தொழிலை ஊக்குவிக்கிற வகையில் நமது தொழில்துறை அமைச்சர் பி டி ராஜா அவர்கள் தமிழ்நாட்டில் உள்ளூர் உணவுகளை தயாரித்து அதை மாநிலம் கடந்து நாடு கடந்து கொண்டு செல்வதற்குரிய ஒரு பெரும் தொழில் திட்டத்தை அவர் முன்மொழிந்திருக்கிறார். பல இடங்களில் பேசி வருகிறார். அது நல்லது, அதை நாங்கள் வரவேற்கிறோம். நாடு கடந்த நிறுவனங்கள் பெரும் ஒரு உணவு படையெடுப்பையே நடத்துகிறார்கள். அது நமது தமிழ்நாட்டின் மரபு சார்ந்த உணவுகள், தமிழா தமிழர்களின் பண்பு சார்ந்த உணவுகள் மீது தொடுக்கப்படுகிற பெரும் தாக்குதல் அது. எனவே இது ஒரு நல்ல திட்டம். நமது நகர்ப்புறங்களில் கிராமப்புறங்களில் இருக்கிற நம்முடைய தாய்மார்களை ஈடுபடுத்தினாலே உணவுத்துறையில் தமிழ்நாடு மிக பிரம்மாண்டமான வளர்ச்சி அடையும். அது ஒரு நல்ல திட்டம். அதை விரிவாக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அந்த திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். டெல்லியில் இந்த குளிர்கால கூட்டத்தொடரிலேயே தமிழ்நாட்டிற்குரிய நிதியை ஒதுக்க வேண்டும், அதை அறிவிப்பு செய்ய வேண்டும் நாடாளுமன்றத்தில். குறிப்பாக குறுவை பாதித்த விவசாயிகளுக்கு உரிய நிதியை ஒன்றிய அரசு உடனடியாக வழங்க வேண்டும். அதே போன்று ஒன்றிய அரசுக்கு நாங்கள் பாராட்டு தெரிவிக்கிறோம். பிரதமர் மோடிக்கு ஒரு பாராட்டு. இலங்கை புயல் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட போது உடனடியாக உதவி செய்கிற கப்பல்களை அனுப்பியிருக்கிறார்கள், உதவி பொருட்களை அனுப்பியிருக்கிறார்கள். அது நல்லது. நம்முடைய அண்டை மாநிலங்கள், சிறிய மாநிலங்கள், சீனாவை தவிர்த்து பிற மாநிலங்கள் உதவி எதிர்பார்க்கிற நாடுகள் தான். சீனா நம்மை போன்று பெரிய நாடு, அது புயல் வெள்ளங்களை எதிர்கொள்ளும் இந்தியா போல். ஆனால் சிறிய நாடுகளால் எதிர்பாராத இயற்கை சீற்றங்கள் வருகிற போது எதிர்கொள்ள முடியாது, தடுமாறும். இந்தியா போன்ற இராணுவ வலிமை கொண்ட, பொருளாதார வலிமை கொண்ட ஒரு நாடு அண்டை அயல் நாடுகளுக்கு, சிறு எளிய நாடுகளுக்கு உதவி செய்வது என்பது நல்லது. இதை நாங்கள் வரவேற்கிறோம். இலங்கைக்கு அந்த உதவி செய்ய வேண்டும். இந்த உதவியை மனதில் வைத்து தமிழக மீனவர்களை தொந்தரவு செய்வதை இலங்கை அரசு நிறுத்த வேண்டும். சுடுவது, அவர்களை வாழ்வாதாரத்தின் மீது தொடர்ந்து தாக்குதல் தொடுப்பது, இது போன்ற முறைமையிலிருந்து இலங்கை அரசு ஒரு புதிய சிந்தனைக்கு வர வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அதே போன்று மூன்றாம் உலக நாடுகளுக்கு அமெரிக்காவில் இடமில்லை என்கிறார் ட்ரம்ப். ஆக இந்தியர்களில் பெரும்பாலும் தமிழர்கள் தான் அங்கே இருக்கிறார்கள், சிலிக்கான் உள்ளிட்ட பகுதிகளில். அப்படினால் இந்தியா இந்தியர்களுக்கு இடமில்லை என்கிறார் ஆற்றம். பிரதமர் வாய் திறக்க வேண்டும். நாடாளுமன்றத்திலே இது பற்றி அவர் பேச வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். டிசம்பர் நாலு புட்டின் இந்தியா வருகிறார். எங்கள் தேசிய கட்சி இது பற்றி அறிக்கைகள் தரும். ஆனால் அவர் வருகிற பொழுது இந்தியர்கள் ரஷ்ய ராணுவத்தில் இருக்கிறார்களா இல்லையா என்பதை புடின் சொல்ல வைக்க வேண்டும். புடினை சொல்ல சொல்ல வேண்டும். தமிழர்கள் படிக்க சென்ற தமிழர்கள் யாராவது ரஷ்ய ராணுவத்தில் இருக்கிறார்களா? இதை பற்றி ரஷ்ய அதிபர் சொல்ல வேண்டும். சொல்வதற்குரிய நிர்பந்தத்தை இந்திய பிரதமர் தர வேண்டும். அதே போன்று விண்வெளி ஆய்வில் தனியார் மயத்தை ஊக்குவிக்கிற வகையில் நாட்டின் பிரதமர் பேசுவது ஆபத்து. இன்றைக்கு விண்வெளி ஆய்வில் இந்தியா தான் உலகத்திலேயே தலை சிறந்த நாடுகளில் ஒன்று. அமெரிக்காவை கூட நம்மால் விஞ்ச முடியும். ராகேஷ் சர்மா, மல்கோத்ரா போன்றவர்கள் விண்வெளிக்கு செல்கிற பொழுதே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அதை வரவேற்றது. இந்தியா அந்த துறையில் புதிய திசையை நோக்கி செல்கிறது. பிரம்மாண்டமான சாதனைகளை அது நிகழ்த்தும் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. இந்திய அறிவியல் விஞ்ஞானிகள், தொழில்நுட்ப வல்லுநர்கள், தொழிலாளர்கள் மீது எங்களுக்கு முழு நம்பிக்கை இருக்கிறது. இந்த சூழலில் இந்த அற்புதமான விண்வெளி ஆய்வு திட்ட பணிகள், அந்த நுட்ப பணிகள் நாடு சார்ந்து இருக்க வேண்டுமே அன்றி தனியார் கரங்களில் அதை தரக்கூடாது என்று நாட்டின் பிரதமரை நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். அதே போன்று ஒரே நாடு ஒரே தேர்தலை கைவிட வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அது இந்தியா போன்ற பல கோடிக்கணக்கான வாக்காளர்களை கொண்டிருக்கிற பல கட்சி இயங்குமுறை கொண்ட நாடாளுமன்ற ஜனநாயக நாட்டிற்கு ஏற்புடையது அல்ல என்று நாங்கள் பிரதமரை வலியுறுத்துகிறோம். பிரதமர் அது குறித்து எதிர்க்கட்சிகளின் கோரிக்கைக்கு செவிமடுக்க வேண்டும். டெல்லி மூச்சு திணறுகிறது என்று எதிர்க்கட்சி தலைவரே குற்றம் சாட்டுகிறார். இது உண்மை. எக்கலாஜிக்கல் கிரைசிஸ், ஏர் பொல்யூட்டட், கோடிக்கணக்கான வாகனங்களால், தொழிற்சாலைகளால் அது ஏற்படுத்துகிற மாசுக்களால் டெல்லி மூச்சு திணறுகிறது, குழந்தைகளை அது பாதிக்கிறது. எனவே வருகிற குளிர்கால கூட்டத்தொடர் தொடரிலேயே ஒன்றிய அரசு இது குறித்து விவாதிக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சி தலைவர் சொல்வதை தமிழ்நாட்டிலிருந்து நாங்கள் அதை வழிமொழிகிறோம். அதே போன்று வேலையில்லா திண்டாட்டத்திற்கு கூடுதல் முன்னுரிமையை ஒன்றிய அரசு தரும் என்று வாக்குறுதிகள் தரப்பட்டது. ஒவ்வொரு மாநிலத்திலும் வேலையில்லா திண்டாட்டத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு ஒன்றிய அரசு திட்டங்களை தீட்டும், நிதியை ஒதுக்கும் என்று பிரதமர் சொன்னார். தமிழக தமிழ்நாட்டிற்கு என்ன நிதி ஒதுக்கினார், என்ன திட்டத்தை உருவாக்கினார் என்பதையும் இந்த குளிர்கால கூட்டத்தொடரிலே அவர் சொல்ல வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். சார் தடுமாறுகிறது. முதல்வர் வேண்டுகோளை ஏற்று குறைந்தபட்சம் தள்ளி வைக்கவாது செய்ய வேண்டும். அந்த இறுதி கால தேதிகளையாவது அது விதித்திருக்கிற அந்த கெடு இதையாவது பரிசீலனை செய்து தள்ளி வைக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். முற்றிலுமாக தோல்வியடைந்த ஒன்றை தேர்தல் ஆணையம் திணித்துக் கொண்டே இருக்கிறது. அது நல்லதல்ல. தமிழக முதல்வர் கேட்டுக்கொண்ட பிறகும் தமிழக சட்டமன்றம் கேட்டுக்கொண்ட பிறகும் தேர்தல் ஆணையம் பிடிவாதமாக இருப்பது என்பது தேர்தல் ஆணையம் ஒன்றிய அரசின் பிடிக்குள் சிக்கிவிட்டதை காட்டுகிறது. இது நமது நாடாளுமன்ற ஜனநாயகத்திற்கு நல்லதல்ல. நிறைவாக ஆளுநர் இரண்டு தினங்கள் பேசாமல் இருக்கிறார். அவர் ஏதாவது பேச வேண்டும். தமிழ்நாட்டில் அவர் ஏதாவது பேசினால்தான் ஒரு சிந்தனை கிளர்ச்சி பெரிய அளவில் ஏற்படும் என்று அவர் நினைக்கிறார். அதை நாங்கள் வரவேற்கிறோம். தமிழ்நாடு ஆளுநர் அவர்கள் அவர் கற்ற கல்விச்சாலைகளில் பெறாத பாடங்களை தமிழ் மண்ணில் அவர் பெறுவார். ஏனென்றால் தமிழ்நாடே ஒரு சிறந்த மானுடவியல் பல்கலைக்கழகம். இதுபோல் ஒரு நல்லிணக்க பூமி எங்கும் இல்லை. பிறரை மதிக்கிற பூமியும் எங்கும் இல்லை. பிறர் சிறப்புகளை ஏற்கிற பூமியும் எங்கும் இல்லை. இது வெறும் மொழி பெருமை அல்ல, தமிழ் நாட்டின் பெருமை அல்ல, இது உண்மை. எனவே இந்த மாநிலம் கற்றுத்தருகிற செழுமையான பாடங்களோடு அவர் திரும்பி செல்ல வேண்டும். அவர் இங்கேயே நீடிக்க வேண்டும். தினந்தோறும் இது ஏதாவது காரல் மார்க்ஸை பற்றியோ, லெனினை பற்றியோ, பெரியாரை பற்றியோ, அம்பேத்கரை பற்றியோ, நேருவை பற்றியோ ஏதாவது அவர் தாக்குதல் தொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் தமிழ்நாடு புரிகிற வினையை அவர் புரிந்து கொண்டு அவர் சிந்தனையில் மாற்றம் ஏற்பட்டு நல்ல சிந்தனையோடு அவர் திரும்பி செல்வார். எனவே அவரது கருத்தியல் போருக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். தேவைப்பட்டால் ஒரு இருக்கையை ஆளுநர் மாளிகையிலே அவர் போட்டு தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் கட்சிகளை அவர் விவாதத்துக்கு அழைக்கலாம். நாங்கள் தயாராகவே இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.
ஆளுநர் வந்து நீங்க நம்ம சொல்றது கரெக்ட். ஆனா இருப்பினும் வந்து இன்னைக்கு ச- சபாநாயகர் ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஆளுநர் ஒரு தீவிரவாதி பேசினாரு. அது அது வந்து ஏற்கத்தக்கதாக மத நீங்க சொல்றீங்க மத நல்லிணக்கத்தையும் இதையும் வந்து வலியுறுத்தி நாடு பயன்படுத்துறீங்க. இந்த இதுல ஒரு ச- சபாநாயகரே இது போன்ற வார்த்தைகளை பயன்படுத்துறாங்க.
இல்லை, நான் இப்படி மாற்றி சொல்றேன். ஆளுநர் நீதித்துறையை பற்றி நீதிமன்றங்களை பேசியது ஒரு தீவிர கம்யூனிஸ்ட் போல் தான் அவர் பேசியிருக்கிறார். நல்ல இடது தீவிர இடது சிந்தனையோடு தான் அவர் பேசியிருக்கிறார். ஒரு தீவிர கருத்தியலை பேசுகிறார் என்கிற அர்த்தத்தில் அவர் பேசியிருக்க கூடும். ஆனால் உண்மை என்னவென்றால் இதுவரை இடதுசாரிகள் பேசியதை அவர் பேசியிருக்கிறார். நீதிமன்றங்களில் ஏழைகளுக்கு நீதி கிடைக்கவில்லை, செய்யாத குற்றங்களுக்கு ஏழைகள் சிறைச்சாலைகளில் நிரம்பி வழிகிறார்கள், நீதி சுதேசிமயமாக வேண்டும், நீதி உள்ளபடியே எளிய மக்களுக்கு எளிதில் கிட்டுகிற நீதியாக இருக்க வேண்டும், ஏழைகளுக்கு ஒரு நீதி செல்வந்தர்களுக்கு ஒரு நீதி என்கிற இந்த பாகுபாடு ஒழிய வேண்டும் அப்படின்னு அவர் தான் சொல்லியிருக்கிறார். அப்ப இந்த உரையெல்லாம் எதை காட்டுகிறது? அவர் தமிழ்நாட்டிலிருந்து மெல்ல மெல்ல அந்த வலது சிந்தனையிலிருந்து மாறுவதை காட்டுகிறது. எனவே தீவிரவாதி என்று அந்த தண்டகாரண்யத்தில் ஆயுதம் தாங்கி போராடுகிற நக்சல் என்ற குற்றச்சாட்டு அல்ல, தமிழ்நாட்டிலிருந்து வந்திருக்கிற குற்றச்சாட்டு. கருத்து தீவிரவாதத்தை அவர் முன்மொழிகிறார். அவரை போன்றே அதே கருத்து தீவிரவாதத்தை முன்மொழிந்து பதிலளிக்க நாம் விரும்பவில்லை. அவர் கருத்து தீவிரவாதத்தை முன்மொழிந்தாலும் நாங்கள் ஜனநாயக தீவிரவாதத்தால் அவருக்கு பதிலளிப்போம்.
இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல இந்திய கம்யூனிஸ்டோட நிலைப்பாடு வந்து திமுக கூட்டணியில் இருக்கும். அது லாஸ்ட் டைமோட இந்த இந்த டைம் வந்து கூடுதல் சீட்டு பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும்.
இல்லை, எல்லோருமே, நீங்கள் உட்பட, கேள்வி எழுப்புகிற நீங்கள் உட்பட எல்லோருமும் எல்லோருமே தமிழக சட்டமன்றத்தில் நாடாளுமன்றத்தில் இடதுசாரிகளின் எண்ணிக்கை அதிகரிக்க வேண்டும் என்று விரும்புகிறார். அமர்தியாச்சன் சொன்னது போன்று இடதுசாரிகளை முற்றிலுமாக தோற்கடித்து சட்டமன்றங்களிலோ நாடாளுமன்றங்களிலோ உழைக்கும் மக்களின் குரல் இல்லாமல் நடைபெறுவது நல்லதல்ல. அவர்கள் இருப்பது உழைக்கும் மக்கள், ஏழைகள், எளிய மக்களின் குரல் அப்படின்னு சொன்னாரு டாக்டர் கலைஞர். நாம் பெரிதும் மதிக்கிற டாக்டர் கலைஞர் என்ன சொன்னாரு? மக்கள் நல கூட்டணியில் நாங்கள் ஒரு இடம் கூட வெற்றி பெற முடியவில்லை. அப்போது டாக்டர் கலைஞர் சொன்னது, அந்த பழுத்த அரசியல் தலைவர் சொன்னது, இடதுசாரிகள் இல்லாத சட்டமன்றம் அவ்வளவு சிறப்பாக இல்லை என்று சொன்னார். அவர் ஒரு பெரிய அரசியல் தலைவர், பழுத்த அனுபவம் உள்ளவர். அவர் சொல்கிறார் என்றால் அதுல அரசியல் அடர்த்தி இருக்கிறது.
சார், அந்த காலகட்டத்தில் வந்து நீங்க சொல்றது வாஸ்தவம் தான். கம்யூனிஸ்ட் கட்சி வந்து ஒரு போராடும், எதா இருந்தாலும் ஒரு வந்து தெருவில்
அந்த மாதிரி சூழ்நிலை இப்ப இருக்கா?
அவர் பேசட்டும்.
இருந்து போராடும். ஆனா இப்போ திமுக அடிமையா இருக்க கூட்டணி கட்சிகள்லாம் எந்த விதத்திலுமே கம்யூனிஸ்ட் கட்சிக்கோ இடதுசாரிகளோ எதுவுமே ஒரு வழிபடுத்துறதுல ஒரு போராட்டத்தை தயங்குறதுன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
முதல்ல இந்த சொல்லை நமது உரையாடலிலிருந்து நீக்கிவிட வேண்டும். அடிமை என்ற சொல். அடிமைனா நீங்க யாரை சொல்றீங்க? கருப்பின மக்களையா? அடிமை என்ற சொல் கூடாது. அடிமைப்படுத்தப்பட்ட மக்கள். எனவே இந்த சொல்லே பிழை. கம்யூனிஸ்டுகள், ஒரு நிமிஷம், அவர் பதில் சொல்லிடுறேன் அவர் பதில் சொல்லிடுறேன்.
இது நம்ம மீது அதிமுக தான் குற்றம் சாட்டிட்டு இருக்கோம்.
அதாவது உங்கள் கேள்வியை நான் வரவேற்கிறேன், அதை மதிக்கிறேன். ஆனால் அந்த அடிமை என்ற சொல்லை நம்ம நீக்கிடணும். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரிக்கிறது, மிக வலுவாக ஆதரிக்கிறது. எதற்காக என்றால், திமுக தலைவரும் தமிழக முதல்வரும் துவக்கி இருக்கிற போர் மாநில உரிமைகளை காக்கிற போர், நாடாளுமன்ற ஜனநாயகத்திற்கான போர், அரசியல் சட்ட முறைமைக்கான போர், நாம் அனைவரும் கூடி வாழ்கிற கூட்டு சேவைக்கான போர். பிரதமர் என்ன பேசுறாரு? தமிழ்நாட்டில் தாக்கப்படுகிறார்கள் வட மாநிலத்தவர் திமுகவினரால். அது உண்மையா? உள்துறை அமைச்சர் என்ன சொல்றாரு? ஒரிசாவினுடைய பொருட்கள் திருடு போயிருக்கிறது, புகழ் வாய்ந்த ஆலயங்களினுடைய பொருள் திருடு போயிருக்கிறது, திருடியவர்கள் தமிழர்கள் என்றார். இது ரெண்டுமே நமது ஒற்றுமையை கெடுக்கிற, இந்திய ஒற்றுமையை கெடுக்கிற சொல். பேசுவது பிரதமர், உள்துறை அமைச்சர். அதுபோல என்றைக்காவது முதல்வர் பேசியிருக்காரா? நம்முடைய அரசியல் கட்சி தலைவர் பேசுகிறோமா? தமிழ் மக்களுக்கு அத்தகைய சிந்தனை இருக்கிறதா? இல்லை. எனவே முதல்வர் துவைக்க இருக்கிற நாடாளுமன்ற ஜனநாயகத்தை காக்கிற போரில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம்.
பிரதமரை நாங்கள் எதிர்க்கிறோம். என்னன்னா நாடாளுமன்ற ஜனநாயகத்தை சிதைப்பதால் எதிர்க்கிறோம். அதே குரலை மாநில முதல்வருக்கு எதிராக எங்களால் திருப்ப முடியாது. ஏன்னால் அதிகாரம் குவிந்திருக்கிற இடம் ஒன்றிய அரசு, பிரதமர். இங்கே அதிகாரம் குவிந்த இடம் அல்ல அது. அதிகாரத்துக்கு இன்னும் நாம் போரிடுகிறோம். அதே நேரத்தில் உழைக்கிற மக்கள் போராட்டத்தில் எந்த போராட்டத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கை விடவில்லை, போராடவில்லை? எந்த போராட்டத்தை நாங்கள் கடந்து சென்று விட்டோம் என்று நீங்கள் சொன்னால் நான் விளக்கம் அளிக்கிறேன்.
சார், மக்களுக்கு எதிரான
ஒரு நிமிடம். இப்போ நேற்றும் சொல்றோம், இன்றையும் சொல்கிறோம், நாளையும் சொல்கிறோம். தமிழக அரசா ஒன்றிய அரசா என்றால் நாங்கள் தமிழக அரசின் பக்கம், ஒன்றிய அரசை கடுமையாக எதிர்ப்போம், கருத்தியல் போர் புரிவோம். ஆனால் உழைக்கும் மக்களா தமிழக அரசா என்றால் உழைக்கும் மக்கள், அரசு ஊழியர்களா தமிழக மக்கள் என்றால் அரசு ஊழியர்கள், சாதாரண ஏழை எளிய மக்கள் கிராமப்புற விவசாயிகளா அரசா என்றால் கிராமப்புற ஏழை எளிய மக்கள். இது எங்கள் கொள்கை. இந்த கொள்கையிலிருந்து நாங்கள் விலகிவிட்டால் நாங்கள் நாங்கள் அல்ல. சொல்லுங்க
தூய்மை சார் தூய்மை பணியாளர்கள் தூய்மை பணியாளர்கள் இது வரைக்கும் போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க, எல்லாம் பண்ணிருக்காங்க.
சார் மக்களுக்கு மக்களுக்கு எதிரான புத்தகங்கள்ல
இது வந்து இது வந்து உடனே வந்து பிஜேபி அரசு வந்து நம்ம குற்றம் சாட்ட முடியாது. ஏன்னா பிரைவேடைசேஷன் ஆக்குறது தமிழ்நாடு கவர்மெண்ட். அதுக்காக தூய்மை பணியாளர்களுக்காக இந்திய கம்யூனிஸ்ட் இடதுசாரி கட்சிகள் எல்லாம் வந்து உண்மையா போராட்டம் வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாங்க, இல்லைன்னு சொல்லல. ஆனால் சாம்சங்கன் போராட்டத்தின் போதோ இல்லை ஒன்பது பத்து மணி நேரம் வேலையை நிறுத்த வேலையை பணி வேலையை நீட்டிக்கப்படுகிற அந்த சட்ட மசோதாவுக்கோ உடனடியாக அழுத்தம் கொடுத்து அதை வந்து வாபஸ் வாங்க இடதுசாரி கட்சிகள் தூய்மை பணியாளர்கள் போராட்டம் இதுவரைக்கும் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க?
ஏன் அழுத்தம் கொடுக்கல?
அதை மாதிரி அழுத்தமே கொடுக்கறதுக்கான வாய்ப்பே இல்லையே.
அன்பரே. இன்றைக்கு தூய்மை பணியாளர்கள் போராடுகிறார்கள் என்றால் செங்கொடி பிடித்துதான். அங்கே அந்த போராட்டத்தை முன்னெடுத்திருப்பதும் கம்யூனிஸ்டுகள் தான். இந்தியாவில் உழைக்கிற மக்கள் ஏழைகளின் போராட்டங்களை முன்னெடுப்பது ஒன்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அல்லது மார்க்சிஸ்ட் அல்லது மாவோயிஸ்டுகள், இப்படிதான் இருப்பாங்க. நீங்க தண்டகாரண்யம் துவங்கி புதுக்கோட்டை வரைக்கும் எடுத்துக்கோங்க. இங்கே நின்று கொண்டிருக்கிற இந்த பத்திரிகை அன்பர்கள், ஊடக அன்பர்கள், உங்களுக்கு ஒரு சங்கம் வேண்டும் என்றாலும் நீங்கள் முதலில் உங்கள் சிந்தைக்கு வருவது செங்கொடி தான், இடது சிந்தனை தான். போலீஸ்காரர்கள் ஒரு சங்கம் அமைப்பதற்காக தமிழ்நாட்டில் முயற்சி செய்தார்கள். அவர்கள் விரும்பிய சங்கம் எது? இடது சங்கம் தான், இடதுசாரி சங்கம் தான். நீதிபதிகளே கூடி தங்களுக்கு ஒரு சங்கம் வேண்டும் என்றாலும் அவர்கள் சிந்தையில் எது எழும் என்றால் செங்கொடி தான் எழும். ஏன்னால் செங்கொடியின் மறுபெயர் நீதி, நியாயம், உரிமை, போர். எனவே இதை நீங்க நீ என்ன பதில் எதிர்பார்க்குறீங்க? நான் மீண்டும் சொல்லிட்டேன், ஒன்றிய அரசுக்கு எதிரான அந்த கோபக்குரல், போர்க்குரல் தமிழக அரசாங்கத்துக்கு எதிராக நாங்கள் திருப்பின நீங்க பாக்குறீங்களா? திமுக எங்கள் தோழமை கட்சி, நாங்கள் அந்த கூட்டணியில் இருக்கிறோம். தமிழ்நாட்டின் உரிமைக்காக முதல்வர் போராடுகிறார், உறுதியாக நாங்கள் இருக்கிறோம். இது அரசியல். அதே நேரத்தில் ஊழியர் போராட்டத்தை நாங்கள் எதிர்க்கிறோமா? தொழிலாளர் போராட்டத்தை நாங்கள் எதிர்க்கிறோமா? தூய்மை பணியாளர் போராட்டத்தை நாங்கள் எதிர்க்கிறோமா? விவசாயிகள் போராட்டத்தை நாங்கள் எதிர்க்கிறோமா? அதெல்லாம் ஆயிரம் முறை சொல்லிட்டோமா. தமிழக அரசா மக்களான்னா மக்கள், தொழிலாளர், ஏழைகள் பக்கம் இங்கிருந்தா எங்கள் குரல் எழும். போராட்டத்தை எப்படி நடத்தின நீங்க சொல்லுங்க, நாங்கள் அதை பற்றி
இல்ல இல்ல நீங்க
ஏன்னா
சிந்திக்கிறோம்.
அழுத்தம் கொடுக்கல, நீங்க கட்சியில இருக்கீங்க, இல்ல அழுத்தம் கொடுக்கலன்னு தான் சொல்றோம்.
எதுக்குறீங்க நான் சொல்லல, ஆனா அழுத்தம் கொடுக்கறத நான் சொல்றேன். அழுத்தம் கொடுக்கறது இல்லையே.
ஏன்னா நீங்க இடதுசாரிகள் இருக்கீங்க, இப்ப பலம் வாய்ந்த இடதுசாரி சொல்றீங்க, போராடணும்னு சொல்றீங்க, ஏழை எளிய மக்களுக்கு போராடுறீங்க. ஆனா திமுக கவர்மெண்ட் உங்களுக்கு திமுக கூட்டணியில இருக்கனால உங்களை வந்து அடக்கி வைக்குதா? நீங்க வந்து ஏன் அழுத்தம் கொடுக்கலன்னா எங்களோட கேள்வி.
இதே டாஸ்மாக் போராட்டத்தை எடுத்துக்கோங்க.
சும்மா வாய் வார்த்தையில ஒரு வார்த்தை அவங்களுக்கு ஆதரவு
டாஸ்மாக் கடைகள்
சரி சரி சார்
தரணும்னு சொல்றதுல அது பிரயோஜனம் கிடையாது.
டாஸ்மாக் கடைகள் நிறைய
சார்
அழுத்தமா சொல்லணுங்க தான் அவர் கேட்கிறாரு.
காரைக்கால் திறந்துட்டு இருக்காங்க. இதே எவ்வளவு பாரு வீதிக்கு ஒன்று திறக்கிறாங்க.
சார் எங்கள் அறிக்கைகள் அன்பர்களே, ஓகே ஓகே ஓகே, உங்களுக்கு புரியுது புரியுது, உங்க குரல் புரியுது, உங்க ராகம் புரிகிறது, நோக்கமும் எனக்கு புரிகிறது.
அது சம்பந்தமா இந்திய கம்யூனிஸ்டோ மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டோ என்ன நடவடிக்கை எடுக்குது?
தவறு இல்லை.
ராகம்லாம் கிடையாது,
ராகம்லாம் கிடையாது சார்.
இல்ல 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 இல்ல
ராகம் அப்படிலாம் கிடையாது.
தவறா பேசாதீங்க.
முதல்
ராகம் கிடையாது,
இடதுசாரிகள்
முதல் தடவை நீங்க இங்க வந்திருக்கீங்க.
இவ்வளவு கோபம் வர வேண்டிய அவசியம் இல்லை. இல்ல
ராகம் இல்ல, ராகம் இல்ல,
ராகம்ங்கிற வார்த்தையை வாபஸ் வாங்குங்க.
இல்ல இல்ல நீங்க நீ இல்ல இல்ல
ராகம் இல்ல, அது
ராகம்ங்கிற வார்த்தையை வாபஸ் வாங்குங்க.
இல்ல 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 ஒரு
சார் ராகம் இல்ல. ராகம் வந்து இப்ப நீங்க தான் ராகம் போடுற மாதிரி இருக்கு.
நீங்க தான் ராகம் போட்டுட்டு இருக்கீங்க, நாங்க ராகம் போடல.
இல்ல இல்ல ஒரு பரவாயில்ல பரவாயில்ல. அதாவது நீங்க அதாவது மொல்ல மொல்லமா கேட்டுக்கொண்டிருந்த நீங்கள் தமிழக அரசாங்கத்தை பற்றி சொல்கிற போது உங்கள் குரல் மாறுகிறது, ராகம் மாறுகிறது நான் சொன்னேன்.
உங்களுடைய இது மாறுது சார்,
இல்ல அப்படி உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய எண்ணங்கள் அது, அது எண்ணங்கள் அது
இல்ல இல்ல நான் சொல்ல வரேன். அவ்வா
கருத்து மாறினால எங்களுக்கு கேள்வி
எந்த தலைவர்கள் வந்தாலுமே
உங்களுடைய எண்ணம் அது. உங்களுடைய எண்ணத்தை நாங்க
அவ்வாறு
ஒண்ணு பிஜேபி ஒரு
புரிஞ்சிக்க முடியாதுல்ல.
இருங்க இருங்க, ஏன் பேசட்டு விடுங்க,
அன்பரே, அன்பர்
தமிழக தான் பேசுறா, தமிழக அரசை பத்தி எதுவுமே சொல்ல மாட்டீங்களே.
பேசட்டு விடுங்க, பேசட்டு விடுங்க,
சகோதரரே, அவ்வாறு பேசினாலும் தவறில்லை.
இந்திய அரசை நீங்க வந்து பேசிட்டு தமிழக அரசை
இல்ல இல்ல அவ்வாறு
இருங்க, பேசட்டு விடுங்க
போறது உடனே தப்புறீங்க
பேசினாலும் தவறில்லை, கோபமாக பேசினாலும் ஜனநாயகத்தில் தவறில்லை. நேரெதிர் கருத்தும் எதிர்மறை கருத்தும் ஜனநாயகத்தை வலுவாக்கும். அதுல நான் அதெல்லாம் சொல்ல வரல, உங்களோட நான் உரையாடல் பண்றேன். நானும் நீங்களும் சமம், கருத்தியலில் இருவரும் சமம், இல்லைன்னா கருத்தியல் வளராது. அந்த வகையில் நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒன்றிய அரசும் தமிழக அரசும் ஒன்றல்ல. அதிகாரம் குவிந்திருப்பது ஒன்றிய அரசு, அதிகாரத்தை பறிப்பது ஒன்றிய அரசு. ஆளுநர் மூலம் ஒரு மசோதா ஒன்றை நிறைவேற்றினால் நான் உங்களை திருப்பி கேட்கிறேன்,
சார். சார் அவர் கேட்ட பர்டிகுலர் அவர் அவருக்கு இருங்க இருங்க அவர் கேட்டது பர்டிகுலரா தூய்மை பணியாளரை பத்தி பேசினாரு.
இல்ல சார், அதெல்லாம் இதுல அதெல்லாம் விட்டுறேன். அதெல்லாம் வந்து பிரச்சனை இல்லை சார். தூய்மை பணியாளர்கள் டாஸ்மார்க் விவகாரம் இதுல வந்து இந்திய டாஸ்மார்க்
அதெல்லாம் உறுதியா இருக்கிறோம், உறுதியா இருக்கிறோம்.
அவர் என்ன கேட்கிறாருன்னா
விவகாரத்துல நம்ம வந்து மக்கள்
டாஸ்மார்க் பாருங்க, டாஸ்மார்க் தொழிலாளர்
சார், அவர் என்ன சார் சார் அவர் என்ன இருங்க இருங்க அவர் என்ன கேட்கிறாருன்னா
எப்ப பாரு ஒரு வீதிக்கு ஒரு திறந்துட்டு இருக்காங்க. அதை நம்ம எப்படி சார் பாக்குறோம்? அது யாரு மத்திய அரசு பர்மிஷன் கொடுக்குறதா வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் பர்மிஷன்
சரி சரி சரி
இருங்கண்ணே சார், அவர் என்ன கேட்க வர்றாருன்னா ஒற்றை வரியில தூய்மை பணியாளர்கள் பாதுகாக்கப்படும் நீங்க பேட்டி கொடுத்து போனால பிரயோஜனம் கிடையாது.
ஒரு சரிங்க,
நீங்க முதலமைச்சர் சந்திச்சு திருப்பி அழுத்தம் கொடுங்க, கூட்டணி நிர்பந்தம் பண்ணுங்க, ஏன் இப்படி பண்றீங்கன்னு கேளுங்க அப்படின்னு அந்த துறையில இல்ல.
நிச்சயமா.
ஏன்னா தாப் இல்ல இல்ல தாப்பாண்டியன் காலத்துல நாங்க பாக்குறோம், அப்ப இருந்த ஒரு கம்யூனிஸ்ட் ஒரு போர்க்கணும் இப்ப இல்லைங்கிறதா இப்ப போயிட்டு இருக்க விவாதம் தான்.
அதான் அப்படியே
இப்ப வரக்கூடிய தலைவர்கள்லாம் ரொம்ப அமைதியா அந்த கூட கூட்டணி கட்சியில இருக்குங்கிறதுக்காக அந்த ரொம்ப அமைதியா போற மாதிரி ஒரு சூழ்நிலை
சாஃப்ட் கார்னரா போயிட்டு இருக்கு.
இல்லை, ஒருபோதும் இல்லை.
இருக்கு
உழைக்கிற மக்களின் உரிமை போரில் விட்டு தருவதற்கோ சமரசத்திற்கோ இடமில்லை. அங்கே தூய்மை பணியாளர் போராட்டத்தில் பறந்து கொண்டிருக்கிற கொடி செங்கொடி, தினந்தோறும் அங்கே போய் வாழ்த்துகிறவர்கள் செங்கொடி இயக்கத்தை சேர்ந்தவர்கள். சிபிஎம் ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்கிறோம், சிபிஐ ஸ்டேட்மெண்ட் இருக்கிறோம். இது வெறும் வாய் வார்த்தை அல்ல. நாங்கள் ஒரு அறிக்கையை வெளியிடுகிறோம் என்று சொன்னால் மேலிருந்து கீழ் வரை கருத்தறிந்து கட்சியின் கருத்தாக நாங்கள் வெளியிடுகிறோம். அந்த அறிக்கையை எளிதில் கடந்து செல்லக்கூடாது என்று நாங்கள் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். தமிழக அரசாங்கத்தை நாங்கள் நிர்பந்திக்கிறோம் அறிக்கையின் மூலம், கருத்தின் மூலம், இதோ தொலைக்காட்சியின் வாயிலாக. நான் மீண்டும் சொல்லிட்டேன், தமிழக அரசா ஏழைகளா தொழிலாளர்கள் என்றால் ஏழைகள் தொழிலாளர்கள் இவர்கள் பக்கம் நின்று இவர்களின் குரலை நாங்கள் அழுத்தமாக பிரதிபலிப்போம். இதில் சமரசத்திற்கே இடமில்லை. இதில் நாங்கள் கடந்து சென்றால் நாங்கள் நாங்கள் அல்ல என்று சொல்லிவிட்ட பிறகும் நீங்க மீண்டும் மீண்டும் எழுப்பணும் சொல்லுங்க.
இல்ல சார், நீங்க அறிக்கை
விட்டுருங்கண்ணே,
சரிங்க,
கொடுக்குறீங்க, இது கொடுக்குறீங்க.
விடுங்க,
சரி, என்ன பண்ணலாம்?
அதை வந்து அவர் அது வந்து பேச முடியாது.
அது மேட்டர் அவ்வளவுதான்.
ஆ சொல்லுங்க.
அவ்வளவுதான் அதோட ஸ்டேட்மெண்ட்.
ஓகே
ரைட், ஓகே.
அவங்க வேற அதை
அடுத்து அடுத்து வாங்க, அடுத்து வாங்க,
ஓகே ஓகே, என்ன பண்ணலாம் நீங்க சொல்லுங்க, நான் பண்ணலாம்.
இல்ல சார், இப்ப குறிப்பா குறிப்பா மகளிருக்கு
அடுத்து வாங்க.
சொல்லுங்க.
எதிரான மகளிருக்கு எதிரான குற்றம் நடக்குது தமிழ்நாட்டுல. அதுக்கு எதிர்த்து நீங்க என்ன குரல் கொடுத்தீங்க?
ஆமாங்க, எங்கே மகளிருக்கு குற்றம் நடந்தாலும் அது சமூகத்தினுடைய முழு பொறுப்பு. ஆட்சியாளர்கள் என்கிற முறையில் மக்களை பாதுகாக்க வேண்டிய முழு கடமை, முழு பொறுப்பு இருக்கு. அதிலிருந்து பாடங்களை எடுத்துக்கொண்டு எங்கேயும் குற்ற செயல் தடுக்காமல் இருப்பதற்கு அரசு தன்னால் ஆனதை செய்ய வேண்டும். ஒரு சமூகமே கூட்டாக கூடி நின்று, ஒரு அறிவு சமூகமாக கூடி நின்று பெண்களுக்கு ஏற்படுகிற பாலியல் தொல்லை, பாலியல் வன்கொடுமைகளுக்கு எதிராக போர்க்குரல் எழுப்ப வேண்டும். அதற்கு சமூகம் கல்விமயமாக வேண்டும், சமூக அறிவியல் கல்விமயமாக வேண்டும். இது ஆணாதிக்க சமூகம் பெண்ணை அடக்கி ஒடுக்குகிறது. பெண் தாய், பெண் சகோதரி, பெண் காதலி, பெண் மனைவி, வாழ்வின் சகல பரிமாணங்களிலும் பெண் ஆணை விட எல்லா வகையிலும் உயர்ந்தவர். அந்த சமூக அறிவியல் கல்வி வந்து சமூகமே கூட்டாக பெண்ணை அணைத்துக் கொள்கிற, பெண்ணை போற்றுகிற ஒரு சமூகம் எழ வேண்டும். இதற்கு சமூக அறிவியல் கல்வி எழ வேண்டும். சொல்லுங்க.
அது வந்து ஏற்றளவு தான் இருக்கு. நீங்க பெண்கள் வந்து அடிச்சு இருப்பாங்க, என்ன பெண்கள் வந்து அடிமையா இருக்காங்க போது ஏற்றளவு தான் இருக்கு. இப்ப எல்லா பெண்கள்கிட்ட மாட்டிட்டு ஆம்பளை தான் கிடக்குறாங்க. அப்படிதான் ஒண்ணும் முடியாது. அதெல்லாம் மாறி போயிடுச்சு.
இல்ல, அது தப்பு, தப்பு தப்பு, அது அந்த தப்பு தப்பு.
அது இல்ல, அதை நம்ம வந்து கருத்தியெல்லாம் நம்ம வந்து சொல்றோம், எதிர்க்கிறோம்.
இன்னமும் இல்ல, ஒரு நிமிஷம். இன்னமும் கருவறையில் இருக்கிற குழந்தை ஆனா பெண்ணா என்று அறிய பெண் துடிக்கிறது, மனம் துடிக்கிறது. பனிரெண்டு மணிக்கு ஒரு பெண் நடந்து போன்றால் அது கற்போடு சம்பந்தப்படுத்தி பார்க்கிறோம். நம் வீட்டு பிள்ளைகளாக இருந்தாலும் கூட ஒரு பெண் ஆணோடு சிரித்து பழக முடியவில்லை. இவையெல்லாம் மாறி ஆணும் பெண்ணும் சமம் என்கிற ஒரு நல்ல சமூக அறிவியல் சிந்தனை எழுகிற ஒரு சமூகம் எழ வேண்டும். பெண் என்றால் அது நம் குடும்பம், பெண்ணுக்கு துயர் என்றால் அது நம் துயரம். எனவே பெண்ணுக்கு ஏற்படுகிற துயரை சமூகமே எதிர்த்து நிற்கிற ஒரு புதிய சமூகம் ஒன்று எழ வேண்டும். அதற்கு நீங்களும் நானும் சேர்ந்து வினை புரிய வேண்டும். சொல்லுங்க.
ஓகே, அவ்வளவுதான். அடுத்தது
இல்ல, பாலியல் பாலியல் வன்கொடுமை வழக்குல நம்ம பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்குல அனைத்து எதிர்கட்சிகள், அப்ப நம்ம வந்து எதிர்கட்சியா இருந்தோம், அனைத்து எதிர்கட்சிகளுமே வந்து சேர்ந்து போராடி எஃப்ஐஆர் போடுறதுக்கு உண்டான வழிமுறைகளை நம்ம வந்து
குற்றவாளிகளை கைது செய்ய வந்து
ஆமா
ஆனால் இந்த இந்த அரசாங்கத்துல தொடர்ந்து பாலியல் வன்கொடுமைகள் எவ்வளவு நடந்துட்டு நீங்க அறிவீங்க.
நடவடிக்கை.
நான் உங்களுடைய டிசிஷன் வந்து விட்டுறேன். எவ்வளவு பாலியல் வன்கொடுமை நடந்துட்டு தெரியும். வெறும் அறிக்கையை மட்டும் வெளியே வெளியிட்டு விட்டு நம்ம வந்து கூட்டணி கட்சிகள், திமுக கூட்டணி கட்சிகள் சும்மாவே இருக்காங்கிற குற்றச்சாட்டு பரவலாகவே இருக்கு. இல்லை, நாங்க சொல்லல, எந்த விதமான ராகமும் நாங்க பாடல.
சரி. இல்ல, ராகம் பாடினாலும் தவறில்லை, ராகம் நல்லது தமிழுக்கு. ஆ
அந்த மாதிரி அதை வந்து வெறும் அறிக்கையாக தான் நம்ம வந்து விட்டுட்டு இருக்கோம்.
ஆ
அதுக்கு நடவடிக்கைகள் என்ன எடுத்திருக்கோம், கவர்மெண்ட்டுக்கு வந்து நம்ம வந்து என்ன அழுத்தம் கொடுத்துருக்கோம் அது சம்பந்தமா.
ஐயா ஐயா நீங்க கணக்கெடுத்துக்கோங்க நண்பரே. எங்கே பெண்கள் பாதிக்கப்பட்டிருந்தாலும் அங்கே இந்திய மாதர் தேசிய சம்மேளனம், அதே போன்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் பெண் அமைப்பு, மார்க்சிஸ்ட் லேடிஸ் அமைப்பின் பெண் அமைப்பு, இந்த மூன்று அமைப்புகளும் கண்டன குரல் எழுப்புகிறார். கூட்டம் கூட குறைவா இருக்கும், கூட கூட இருக்கும். ஆனால் அங்கேயும் கொடி பிடித்து இந்த அநீதிக்கு எதிராக எங்கள் குரல் தான் பதிவாகி இருக்கிறது. நீங்கள் இந்த கேள்வியை வேறு பெரிய பெரிய கட்சிகள் பார்த்து திருப்ப வேண்டும் என்று உங்களை தோழமையோடு கேட்டுக்கொள்கிறேன்.
சார் இல்ல சார்,
ஆ
இல்ல இல்ல அவரு
நீங்க சொல்றது சார்
அதை நீங்க டைவர்ட் பண்ணி போகாதீங்க, டைவர்ட் பண்ணி
பிரச்சனை
சங்கங்கள் இருக்கு,
போராடுங்க.
எப்படிங்க?
பல சங்கங்கள் இருக்கு அதுக்கு எதிராக போராடுறதுக்கு.
ஆமா,
ஆனா இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பா என்ன பண்ணீங்கிறத எங்க கேள்வி.
எல்லா அநீதிகளுக்கு எதிராகவும் எங்கள் பெண் தோழர்கள் எழுப்பி குரல் எழுப்பியிருக்கிறார்கள். நாங்கள் போராடுகிறோம்.
அதுதான் அவர் சொல்ல வர விஷயம் என்னன்னா,
ஆமா,
அவ்வளவுதான்.
உறுப்பினர்கள் வந்து அதாவது அடிப்படை உறுப்பினர்கள் கீழ்மட்டத்தில் இருக்கிறவங்க சரியா அந்த உணர்வோடு இருக்காங்க.
சரிங்க.
தலைமை பண்புல இருக்காங்க, ஒருத்தர் வரையோட போயிடுறாங்க. அடுத்த நீங்க
என்ன பண்ணணும் தமிழகத்துல? அறிக்கை தரலாம், இருங்க, அறிக்கை தரலாம், போராடுவோம். இப்ப நீங்க இப்ப எட்டாம் தேதி நாங்கள் போராடுறோம், அறிக்கை தந்து போராடுகிறோம். நாங்கள் அறிக்கை தருகிறோம், முன்மொழிகிறோம், முடிவெடுக்கிறோம், தமிழ்நாடு முழுக்க போராடுகிறார்கள். இப்படிதானே தலைமை செய்ய முடியும். தலைமை என்ன பண்ணணும்? தடித்த வார்த்தைகள் நீங்கள் என்ன பண்ணாலும் எங்களுக்கு வராது. பிரதமர் மேலே எங்களுக்கு வராது, ஆர்எஸ் மேலே எங்களுக்கு வராது. எங்கள் பண்பாட்டுக்கூறு வேறு. நீங்கள் வார்த்தைகளை தோலுரிக்கணும். வார்த்தையை தோலுரிக்க உங்கள் அறிவுக்கு நீங்கள் படித்தவர்கள், அதிகம் தெரிந்தவர்கள், வார்த்தையை தோலுரிங்க. நான் என்ன சொன்னேன்? தமிழக அரசா உழைக்கும் மக்களா என்றால் எப்பொழுதும் உழைக்கும் மக்கள் தான். இல்லை என்றால் அதை கடந்து சென்றால் நாங்கள் நாங்கள் அல்ல அப்படின்னு, அப்படின்னா நாங்கள் கம்யூனிஸ்டுகளே அல்லன்னு அர்த்தம். அப்படி தோல் உரிக்க கத்துக்கோங்க வார்த்தைகளை. சொல்லுங்க.
அதான் இப்ப
கூட்டணியில இருக்கிறது
ஆ
நாங்க சொல்றோம், நீங்க அந்த மாதிரி இல்ல.
சார், இருங்க இருங்க
இந்த தோல் உரிக்கல,
அதான்
இல்லையா?
சார்,
எங்களுடைய கேள்வி.
அந்த மாதிரி தோல் உரிக்கல அப்படிங்கிற மாதிரி நாங்க சொல்றோம்.
சார் கூட்டணியில இருக்கும்போது கொஞ்சம் டிமாண்ட் பண்ணி எங்களுக்கு உங்களோட கூட்டணியில இருக்கிறது எங்களுக்கு
இல்ல இல்ல. ம்
ஏன் நிர்பந்திக்க மாட்டீங்கன்னு தான் நாங்க
பிரச்சனையா இருக்கு
சரி
கேட்கிறோம்.
அப்படின்னு நிர்பந்தம் பண்ணலாம்னு கேட்கிறோம். வேற உங்களை என்ன சொல்லிக்கிறோம்?
சரி,
நிர்பந்தத்தின் மூலியமா தான் எதுவும் நடக்கும்.
கட்டை தணிக்க சொல்லல.
ஓகே. அரசுக்கு அறிக்கை வாயிலாக ஒரு நிர்பந்தம், உங்கள் மூலமாக ஒரு நிர்ப நிர்பந்தம், எழுதுவதின் பேசுவதன் மூலமாக ஒரு நிர்பந்தம். இப்ப நீங்கள் கொடுக்கிற இந்த இன்னும் உங்கள் அழுத்தத்தையும் எடுத்துக்கொண்டு இன்னும் பல்வேறு நிர்பந்தங்களை ஒன்று தமிழக அரசுக்கு நாங்கள் தரோம்.
Okay, right, thank you.
okay, அப்புறம் வேற என்ன? வேற ஒண்ணும் இல்லையா?
வேற.